அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இனிப்பு போண்டா தான். கோதுமாவும் இட்லி மாவு வச்சு தான் நம்ம இந்த இனிப்பு போண்டாவை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வேறு லெவலாக வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு ரெண்டு கப் எடுத்தோம், ஜீனி ஒரு கப் எடுத்திருக்கோம், இட்லி மாவும் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். இதான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் ஒரு கப்புனால ஜீனி எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு கோதுமை மாவும் ரெண்டு கப்பு இட்லி மாவும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஜீனி எடுத்து நம்ம அரைச்சி கொண்டு வந்துடணும். பொடி பண்ணி கொண்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம இட்லி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேயே இந்த ஜீனி போட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ கோதுமை மாவும் அதிலே சேர்க்கிறோம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் நான் அப்படியே கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் இப்போதைக்கு ஊற்ற வேணாம். அந்த இட்லி மாவில் தண்ணி இருக்கும் இல்லையா, அதோடு சேர்ந்து கலந்து வரட்டும். கலந்து வந்த பிறகு நம்ம பார்த்துட்டு இப்படி இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ கலந்து விட்டுருங்க. எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடான பிறகு இது மாதிரி பால்ஸ் போல் எடுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பால்ஸ் பால்ஸாக நல்லா உப்பு உப்பு வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். பார்க்குறதுக்கு அதை விட க அட்ராக்டிவாக இருக்கும். போட்டோடனே பால்ஸ் பால்ஸாக எலும்பி வந்துடும், நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இட்லி மாவில் நம்ம கோதுமை மாவு வச்சு தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் மைதா மாவு வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் வேறு லெவலாக சூப்பராக பொசு பொசுன்னு அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இனிப்பும் நார்மலாக இருக்கும். இன்னும் இனிப்பு வேணும்னு சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது, நல்லா தான் வரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, ஆறுங்களா சிம்பிள் வச்சுங்க. நம்ம ரோலில் தெரிகிற அந்த டேஸ்டி ஃபுட் Harish viewsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.
இன்னும் நிறைய நிறைய புது புது டிஷ்லாம் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்குது. நம்ம ரவை வச்சு முறுக்கு கூட நம்ம செய்ய போகிறோம். அதே போல் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும்.
Thank for வாட்சிங்.